ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒன் கிராம் மாடலில் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிக்ஸ்டாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஐம்பொன் கொலுசு, வளையல் எல்லாமே, இயரிங்ஸ் எல்லாமே. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற இந்த செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் கிராம் மாடல் செயின் ரொம்ப அழகாக இருக்கும். பேட்டர்ன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாமரையில் உங்களுக்கு தாமரை மாடல். உங்களுக்கு வந்து ஃபைவ் டு டென் இயர்ஸ் கூட அந்த செயின் வரும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் கிராம் மாடல், நம்ம வந்து ஃபங்க்ஷன்ஸ் தான் போட போகிறோம். நல்லாவே உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். சிம்பிளி க்யூட்டாக இருக்குங்க. அழகாக நம்ம ஒரு சாரீ கட்டி போடும்போது நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் உங்களுக்கு தரும். டாலர் பாருங்கள், தாமரையில் உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங் கட்ஸோடு உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கணும். இந்த எட்ஜஸ் எல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிளாஸி ஒர்க்காக சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஆட்டம் ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன்ஸ்லேயே உங்களுக்கு ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. செயின் வந்து பார்த்திங்கன்னா எட்டு புடி செயினில் உங்களுக்கு வந்து எஸ் மாடல் செயின் சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டாலரோடு உங்களுக்கு ஆட் ஆகும்போது டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடும் இந்த செயின். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உற்பத்தி விலையிலே கொடுக்குறோம். ஹோல்சேல் ப்ரைஸ். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான் வரும். தௌசண்ட் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இந்த ஒன் கிராம் மாடலில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸில் இந்த தாமரை பெண்டன்ட்டோடு உங்களுக்கு டாலர் வரும். ஆயிரத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப்பை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாமே மிக்ஸ்டு ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஒரிஜினல் ஐம்பொன் வளையலுங்க. டெய்லி வேர் பண்ணுற மாதிரியான சுத்தமான ஐம்பொன் வளையல். நல்ல ஒரு பட்டை டைப்பில் நிறைய பேர் கேட்குற மாடல் இது தான். பட்டை டைப்பில் இது மாதிரி ஃப்ளார் டிசைன்ஸ் கொடுத்து உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக சின்னதாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஆஃபீஸ் யூஸ்க்கு, டெய்லி வேர்க்கு கண்டிப்பாக நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கையில் போட போட உங்களுக்கு நல்லா தொலங்கி வரும். சுத்தமான ஐம்பொன் வளையல். உங்களுக்கு இதுவுமே கண்டிப்பாக ஃபைவ் டு டென் இயர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு நல்லா உழைக்கும். ஐம்பொன் வளையல் யூஸ் பண்ணவங்களுக்கு இதோட இது தெரியும். ரொம்பவே அழகாக இருக்குங்க. நீங்கள் டெய்லி வேர்க்கு ஒன்று ஒன்று நீங்கள் எப்படி வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். Five double nine five double nine மட்டும்தான் நாலு வளையல். இதோட சைஸஸ் பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸ் மட்டும்தாங்க இப்போ ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நாலு வளையல் வந்து ஒரு பேரில் வரும். ஃபைவ் டபுள் நைன் தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஐம்பொன் கொலுசுங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். நல்ல லைட் வெயிட் ஐம்பொன் கொலுசு, ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா அரும்பு மாடல். மேலே வந்து லிங்க் செயின் கொடுத்து கீழே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கீழே வரும் உங்களுக்கு. அழகாக அந்த காலில் வந்து இந்த மாதிரி அரும்பு டிசைன்ஸ் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். லைட் வெயிட்டுங்க, நல்ல ஒரு பட்டை டைப். பேக் சைடுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு லைட் வெயிட், சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம் நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஒரிஜினல் ஐம்பொன் கொலுசு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபோர் ஃபைவ் ஜீரோ கேரண்டியில் வருங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி ப்ராடக்ட்டு ஐம்பொன் மிக்சரில் கேரண்டியில் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஃபோர் ஃபிஃப்டிக்கு என்ன ஒர்த்தோ உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அந்த கொலுசு. டெய்லி வேர், ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம் நீங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு கேரண்டி ஐட்டத்தில் ஃபஸ்ட் குவாலிட்டியில் வர ஒரு ஐம்பொன் ரெட்டை வடை செயின். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். நம்ம அம்மாங்கெல்லாம் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஏழு சவரம் எட்டு சவரம் பேட்டர்ன் உங்களுக்கு வரும். ரெட்டை வடை செயின். பெரியவங்களாம் இந்த ஒரு செயின் போட்டால் போதுங்க. நம்ம ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு ஒரே ஒரு செயின் போட்டிங்கன்னா நல்ல நிறக்க உங்களுக்கு இருக்கும். லிங்க் செயினில் இந்த மாதிரி மாடல் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஐம்பொன் ரெட்டை வடை செயின். இந்த மாதிரி முகப்பு கொடுத்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சீல் செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். இது அறநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான் இந்த ரெட்டை வடை செயின். ஒரிஜினல் ஐம்பொனில் கேரண்டியில் வருங்க. நல்ல லைஃப் வரும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம ரெட்டை வடை செயின்லாம் வந்து ஃபங்க்ஷன்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக ஃபைவ் டு டென் இயர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு பேட்டர்ன் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது ஒன் கிராம் ஃபார்மிங்கில் இயரிங்ஸுங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது இந்த இயரிங்ஸு. எல்லாமே நியூ அரைவல்ஸ். இது எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நியூ அரைவல்ஸ் மேலே அழகாக இருக்குது. அந்த ஸ்டட் தாங்க ரொம்ப லுக்காக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலே வந்து நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்து கீழே வந்து எனாமலோட உங்களுக்கு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ பேக் தாங்க. த ரியல் கோல்டில் இருக்க ஃபினிஷிங்ஸ் அப்படியே இருக்குது உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம ஜிஆர்டியில் போய் இயரிங்ஸ் எடுத்தால் எப்படி இருக்குமோ யாராலுமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஒரு சவரம் பேட்டர்ன் மாதிரி நல்லா தெருப்பாகவே இருக்குது, அழகாகவும் இருக்குது. ஸ்க்ரூ பேக் தான், செக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இருநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா தான் இதோட ப்ரைஸு. வேணுன்றவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இயரிங்ஸுமே நிறைய நியூ அரைவல்ஸ் வந்திருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது செம்ம க்யூட்டான ரொம்ப ரொம்ப அழகான இந்த மாடல் பாருங்கள்.
மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்டட்டாக உங்களுக்கு கொடுத்துட்டு கீழே நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய ஹெவி ஒர்க் உங்களுக்கு. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக், அழகாக லீவ்ஸில் கீழே ட்ராப்ஸ் தொங்குற மாதிரி super pattern, super finishings. Nine one சிக்ஸில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள் பேட்டர்ன். நல்ல ஒரு எனாமல் ஒர்க் கொடுத்து பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ பேக்கு அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வேர் இயரிங்ஸ் சொல்லலாம். ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெருப்பாக ஒரு ஒரு சவரம் மதிப்பில் இருக்குது. ஆனால் வெயிட் கிடையாது உங்களுக்கு, லைட் வெயிட் தான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ்லாம் நுணுக்கமான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து நல்ல ஒர்த்தபிள், நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்காகவும் இருக்குது. ஃபங்க்ஷன்ஸ் வேறு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோர் டபுள் நைன்ங்க. அச்சசல் தங்கத்தில் இருக்க மாதிரியான ஒரு earrings four double nine. Screenshot பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா தாலி சரடு, எட்டுப்படியில் தாலி சரடு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாடல். முறுக்கல் கொடி, இந்த மாதிரி பால்ஸ் வச்சு நிறைய பேர் கேட்பீங்க. மல்டி கலருங்க, multi A D stones ball, multi colour, white ruby emerald, மூணு ஸ்டோன்ஸ் கலர்ஸுமே கலந்தா மாதிரி இருக்கும். செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட்டிங் சரடு, செயின் வந்து கட்டிங் சரடு, வளையம் கொடுத்துருக்காங்க. உருக்கல் கோத்து நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோம் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தாங்க. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. Four double nine. Next நம்ம ஐம்பொன் கொலுசு பார்க்கலாம். ஒரு ரெண்டு கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது பாருங்கள், ஐம்பொன் கொலுசு நல்ல ஒரு உருட்டு மாடல். நம்ம வெள்ளியில் பார்த்துருப்போம்ல இந்த மாடல், நிறைய பேருக்கு பிடிக்கும் இந்த உருட்டு மாடல். காலில் மெலிசாக வியர் பண்ணும், கொஞ்சம் நல்லா திருப்பாகவே இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஐம்பொன் கொலுசு நல்ல ஒரு பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து இது பார்த்திங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான், டூ டபுள் நைன் மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கொலுசு வந்து நீங்கள் இன்ச்சஸ் சொல்லி நீங்கள் என்கொயர் பண்ணும்போது இன்ச்சஸ் சொல்லி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட டென் அண்ட் ஆஃப் லெவன் வரலும் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரி அதில் வந்து முத்து உங்களுக்கு வச்சுருக்காது, இதில் வந்து நல்ல முத்து வச்சுருக்கு. நாலு இடத்துல முத்து வச்சுருக்கு. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ். அதே உருட்டு மாடல், இது வந்து நாலு இடத்துல உங்களுக்கு முத்து வச்சுருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு எனாமல்ஸுமே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு நியூ டிசைன்ஸ். நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு எனாமல்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பர் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாரு.
த்ரீ ஃபிஃப்டி வரும், முந்நூற்றி ஐம்பது ரூபா வரும். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், நல்ல ஒரு கேரண்டியில் வர நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் தான். Heart pattern A D stones work பண்ணியிருக்க மாதிரி நல்லா டெல்லி செயின் கொடுத்து உங்களுக்கு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க இருக்கும். செக் பண்ணி வாங்கிக்கலாம். டூ ஃபிஃப்டி மட்டும்தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. Two fifty. Friends, நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.